அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் ஒரு மூணு மாதம் முன்னாடி பிரபஞ்சம் உங்களை நேசிக்கிறது அப்படிங்கிற ஒரு பதிவு போட்டிருந்தேன். அந்த பதிவுக்கு அப்புறம் எனக்கு நிறைய கால்ஸ் வந்தது. என்னென்னா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க இந்த பிரபஞ்சம் எங்களை நேசிக்குதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம். ஏன்னா எங்களோட இந்த வாழ்க்கையில் நாங்கள் நேசித்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் எனக்கு அந்த கால் பண்ணாங்க. அப்போ நான் இந்த பிரபஞ்சம் உங்களை நேசிக்கிறதுன்ற வீடியோ பார்த்தது அப்புறம் தான் எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மனசில் ஒரு தெம்பே வந்திருக்கு. என்ன நேசிக்கிறதுக்கும் ஒரு ஆள் இருக்கே அப்படின்னு எனக்கு ஒரு தெம்பே வந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட சொன்னாங்க. ஆனால் அதையும் தாண்டி நிறைய பேர் ரொம்ப மன வருத்தத்தில் பேசினாங்க. சில பேர் அழுதுட்டாங்க. என்ன அப்படின்னா, அவங்க நேசித்தவங்க அதை அவங்கள விட்டுட்டு போயிட்டாங்க அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய மனபாரமாக அவங்கக்கிட்ட இருக்குது. அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த வலியை எல்லாருமே அனுபவிச்சிருப்போம். தயவு செய்து நீங்கள் கவலைப்படாதீங்க, அழாதீங்க. அதை நினச்சி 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 அந்த துக்கத்தை மனசில் வச்சு உருகி உருகி உங்கள் உடம்ப நீங்கள் கவனிச்சிக்காமல் போயிடுறீங்க. நான் இவங்க எல்லார்கிட்டேயும் என்னால் ஃபோன் பண்ணும்போது அவ்வளோ தூரம் பேச முடியல ரொம்ப நேரம். ஸோ அதனால் இது ஒரு பதிவாக நான் பேசுகிறேன். யாரெல்லாம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க அவங்கவுங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பதிவில் அவங்களும் கேட்பாங்க. இது எல்லாருக்குமான பதிவு தான், ஃபோன் பண்ணவங்களுக்காக மட்டும் இல்லை. எதனால் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த அன்பு, காதல் இதெல்லாம் வந்து நம்ம நிறைய வந்து தேவையில்லாத இடத்துல வச்சு ரொம்ப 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 லைஃப்பில் ரொம்ப ஹர்ட் ஆகி கஷ்டப்பட்டு நமக்குள்ளே இருக்கிற என்ன எல்லாத்தையுமே நம்ம மறந்து போயிடுறோம். உண்மையிலே தயவு செய்து சொல்கிறேன், நீங்கள் எல்லாருமே ஒரு உன்னதமான ஒரு அற்புதமான சோல்ஸ் தான். எல்லாருமே இந்த பூமியில் பிறக்கிற அத்தனை பேருமே அற்புதமான சோல்ஸ் தான். ஆனால் ஏன் சில பேருக்கு வந்து அன்போட ஆழம் புரியல அப்படிங்கிறது உண்மையிலே எனக்குமே சில நேரங்களில் எனக்கு மீனிங் தெரிய மாட்டேங்குது. ஏன் நம்ம காட்டுற அன்பு சில நேரங்களில் யாருக்கும் சுத்தமாக அதை பற்றி mind பண்ணணும்னு கூட தோண மாட்டேங்குது. ஏன் இந்த அன்போட ஆழம் யாருக்கும் புரியல? அன்பு காட்டுறதுல ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிறாங்க? அன்பு காட்டுறவங்கள திரும்ப அவங்கள நேசிக்கிறதுக்கு ஏன் இவ்வளோ ஒரு யோசிக்கிறாங்க? அதுவும் தெரியல. ஸோ நிறைய பேர் என்கிட்ட அழும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் கவலையே படாதீங்க, நீங்கள் அழாதீங்க. பிரபஞ்சம் உங்களை ரொம்ப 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 நேசிச்சிருக்குங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், பிரபஞ்சம் உங்களை நேசித்து தேர்ந்தெடுத்தாதான் இந்த மாதிரி பதிவுகளும் சரி, இந்த பிரபஞ்சத்தை பற்றி தெரிஞ்சுக்கிற மற்றவங்க போடுற அத்தனை பதிவுகளையுமே நீங்கள் பார்க்க முடியும். யாரோ முன்பின் தெரியாத ஒருத்தர் மேலே ஆழமான பாசத்தை வச்சு லவ்ங்கிற பேரில் உண்மையாக நேசிச்சு, ஆனால் அவங்க அப்போ விட்டுட்டு போகும்பொழுது அந்த வலி இருக்குது பார்த்தீங்களா, நிஜமாவே என்னால் புரிஞ்சிக்க முடியுது.
ஏன்னா நானும் எங்கள் அம்மாவை ரொம்ப ரொம்ப நேசிச்சிருக்கேன், அம்மாவை இழந்திருக்கேன். அதை தவிர நிறைய விஷயங்கள் அன்பு, அதாவது நம்ம நல்லது செய்யணும் அப்படின்னு மட்டும்தான் நிறைய பேர் மேலே உண்மையான அன்பு வச்சிருப்போம். அவங்களுக்காக நிறைய கஷ்டப்பட்டிருப்போம். ஸோ அவங்க லைஃப்ல பிரச்சனை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய நம்ம அந்த ஸ்ட்ரகிளை ஏற்றுக்கிட்டு இருந்திருப்போம். நீங்கள் எல்லாரும் கிட்ட பேசும்போதுலேருந்து எல்லாருமே இதே விஷயத்தை தான் சொன்னீங்க. நான் உங்களுக்காக நிறைய ஏற்றுக்கிட்டேங்க, உங்களுக்காக நிறைய கஷ்டங்களை நான் தாங்கிக்கிட்டேன், என்னோட கஷ்டத்தை கூட சொன்னதில்லை. கண்டிப்பாக என்னால் அதை புரிஞ்சிக்க முடியுது. இப்படிப்பட்ட ஒரு ஒரு இவ்வளோ ஒரு என்ன சொல்றது, இப்படி ஒரு அன்பு வச்சவங்களை இழந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க தாங்க வருத்தப்படணும். நீங்க வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லை. தயவு செய்து இதை நான் சொல்றதா நினைக்காதீங்க, அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்றதா நினைச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாரும் ஃபோன் பண்ணி அந்த அந்த அழுகையான குரல் கேட்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஸோ தயவு செய்து ப்ளீஸ் இன்னிலிருந்து இந்த நிமிஷத்திலிருந்து இந்த அந்த அழுகையை நிறுத்திடுங்க. உங்க அன்புக்கு அவங்களுக்கு தகுதி இல்லை, உங்க பாசத்துக்கும் உங்க லவ்வுக்கும் அவங்களுக்கு தகுதி இல்லை. கண்டிப்பா இதை நான் சொல்றதை உங்க மனசு இப்ப கூட ஏத்துக்காது. ஏன்னா இதுதான் உண்மையான அன்பு, இதுதான் உண்மையான love. அந்த உண்மையா love பண்ணியிருந்தவங்க கண்டிப்பா நீங்க என்னதான் ஆப்போசிட் சைட்லேருந்து உங்களை ஹர்ட் பண்ணாலும், அதாவது ஹர்ட் பண்றது அப்படின்னா சாதாரண விஷயம் இல்லை, அப்படியே உயிர் போற வழியை உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நீங்க பேசுறதுலேருந்து என்னால் நல்லா புரிஞ்சிக்க முடியுது. அந்த உயிர் போகிற வழியை கொடுத்துருப்பாங்க. இல்லை உங்களை விட்டுட்டு உங்கள் கண்ணு முன்னாடியே இன்னொருத்தவங்க கிட்ட பேசியிருப்பாங்க, இன்னொருத்தவங்க கூட வாழ்க்கையை பகிர்ந்திருப்பாங்க, அதை உங்கள் காதுக்குன்னு தெரிய வந்திருக்கும். எத்தனையோ பேர் மன வலியில இருக்கிறீங்க. அது நல்லாவே இந்த பிரபஞ்சத்தால் உணர்ந்துக்க முடியுங்க. சில போன ஜென்மத்தில் நம்ம சில விஷயங்களை நம்ம தேவையில்லாமல் பண்ணியிருப்போம். அதோட விளைவுகளால தான் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணாலும் கர்மான்றது நம்ம அனுபவிச்சே தீரணும். சாய்பாபா சொன்னது கூட அதே தானே, உங்களோட கர்மாவை அனுபவிச்சு தீர்த்துருங்க. அதை விட்டுட்டு அப்படியே அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு வரணும், இல்லை எனக்கு உடனே முடிஞ்சிடணும் அப்படின்னு நினைக்காதீங்க. இதுதான் அவரோட வாக்கு கூட, இதுதான் பிரபஞ்சமும் சொல்லுது. அதனாலதான் அந்த ஒரு பர்டிகுலர் விஷயத்துல அது கொஞ்சம் தள்ளி நின்றுது. அதனாலதான் அந்த இடத்துல நீங்க அழும்போது அதால எதுவும் செய்ய முடியல. ஆனா அதுக்காக அது உங்களை விட்டுட்டு போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. நீ அழு, ஃபுல்லா அழுது தீத்துருன்னு சொல்லி உங்க பக்கத்துல இருந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. இந்த அழுகையை நீங்க அழுது தீத்தா மட்டும்தான் உங்க மனசு ரிலாக்ஸ் ஆகும். எத்தனையோ பேர் தன் ஃபேமிலிக்காக தியாகம் பண்ணியிருப்பீங்க. இல்லை ரெண்டு பேருமே சரிசமமாக நின்று இருக்கட்டும், நம்மளுக்கு இப்போ சரியில்லை, நம்மளா நம்மளால மற்றவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னு எத்தனையோ பேர் தியாகம் பண்ணியிருப்பீங்க. இல்லை சில பேர் ஒருத்தர் உண்மையாக இருந்திருப்பீங்க, இன்னொருத்தங்க அந்த உண்மையை உண்மையான அன்பை புரிஞ்சிருக்கவே மாட்டாங்க, விட்டுட்டு போயிட்டே இருந்திருப்பாங்க. என்ன ஆச்சு எனக்கு என்ன, பத்தோட பதினொன்று நீயும் அதோட ஒன்று அப்படின்னு சொல்லி. ஏன்னா இந்த வலியை நிறைய பேர் உணர்ந்திருக்கீங்க. அதை நான் என்னோட டெய்லி டெய்லி கால்ஸில் நான் கேட்குறேன். எனக்கு கால் வருது, மெசேஜ் வருது, உங்ககிட்ட பேசணும் பேசணும். நீங்கள் நீங்கள் அப்படியே அந்த உணர்வை வெளிப்படுத்துறதுக்கு யாராவது கிடைக்க மாட்டாங்களா, நீங்கள் அப்படியே அல்லாடுறீங்க. எனக்கு அது புரியுது.
ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன், அந்த நேரத்துக்கு வேணால் நான் இங்கே பேசுகிறத நம்ம கேட்கலாம், ரிலாக்ஸேஷனுக்காக நாலு வார்த்தைகளை ஆறுதலுக்காக சொல்லலாம். ஆனால் எத்தனை பேர் ஆறுதல் சொன்னாலும் நிச்சயமாக அந்த மனசு சமாதானம் ஆகாது. அந்த வலி இருக்குது பார்த்தீங்களா, உயிர் போகிற வலி நம்ம சொல்கிறோம், உயிர் கூட ஒரு நிமிஷத்தில் போயிடும், அது கூட நம்மளுக்கு வலி தெரியாது. ஆனால் இந்த ஒரு வலி இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிரிவுன்ற வேதனை, அந்த வலி, அதை வந்து யாராலையும் ஆற்றவே முடியாது, ஆறுதல் சொல்லவே முடியாது. பிரிவோட வலி, ஆட்கள் தான் வித்தியாசமாக இருக்கலாம், காதலராக இருக்கலாம், நம்ம ரொம்ப நேசித்தவங்களா இருக்கலாம், அம்மா அப்பா, வித்தியாசங்கள் உருவங்களாக இருக்கலாம். ஆனால் அன்பு ஒன்று தானே, அந்த வலி ஒன்று தானே. கண்டிப்பாக அதை அந்த பிரபஞ்சத்தால் உணர முடியுங்க, உணர்ந்துக்க முடியும். உங்கள் கூடவே அது இருக்கும். நீங்கள் கவலையே படாதீங்க. நீங்கள் வச்சிருந்த அன்பு யார்கிட்டயோ தோத்து போச்சு அப்படின்னா வருத்தமே படாதீங்க. அந்த அன்புக்கான முழு வேல்யூவை பிரபஞ்சம் வேற ஒருத்தங்க மூலியமா அதை விட பத்து மடங்கு உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குங்க. இதுதான் எனக்கு இன்னைக்கு சொல்லணும்னு தோணுச்சு. நான் இந்த பதிவை ஏன் சொல்கிறேன், எதை எதுக்காக பேசிகிட்டு இருக்கேன்னு நிஜமாவே எனக்கே தெரியல. எனக்கு இதை சொல்லணும்னு தோணுச்சு. இன்னைக்கு வந்து fullmoon டே இல்லையா, பௌர்ணமி. ஸோ ஒவ்வொருத்தரும் இந்த வழியிலேருந்து வெளியில் வரணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தரும் அந்த நிலவு கிட்ட முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒன் ஹவராவது ஸ்பெண்ட் பண்ணுங்கள், இல்லை ஒரு ஹாஃப் அன் ஹவராக செலவு பண்ணுங்கள். அது காலையிலையோ இரவு பொழுதுலையோ எப்படியோ உங்களால் அந்த முழு நிலவில் ஈவினிங்க்கு மேலே இருந்தால் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். நைட் கூட யாருக்காவது டைம் கிடைச்சா ஓகே. அந்த தனிமையை மட்டும் நீங்கள் கொஞ்சம் இன்னைக்கான த தனிமையை, அந்த நிலவுக்கும் உங்களுக்குமான தனிமையை நீங்கள் ஏற்படுத்திக்கோங்க. எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் எல்லா வேலைகளும் முடிச்சுட்டு கூட நீங்கள் உட்காருங்க. உட்காந்து அந்த நிலவை பார்த்து முழு மனசாக நீங்கள் எப்படியெல்லாம் நேசிச்சிங்க, நீங்கள் எப்படியெல்லாம் ஒருத்தரை வந்து அளவு கடந்து அன்பு வச்சுருந்தீங்க, இந்த மாதிரிலாம் என் லைஃப்பில் நான் அன்பு காட்டினதே இல்லையா, அளவுக்கு அதிகமான அன்பு. அதாவது நான் சொல்கிற அன்பு எப்படின்னா, அவங்களுக்காக வந்து உங்களையே நீங்கள் தியாகம் பண்ணியிருப்பீங்க, உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மறந்துருப்பீங்க, உங்கள் வலி வேதனைகளை மறந்துருப்பீங்க, எத்தனையோ நாள் நீங்கள் உடம்பு சரியில்லாமல் இருந்திருப்பீங்க. ஆனால் அதை எதையுமே காட்டிக்காமல் அடுத்தவங்களுக்காகவே நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க. அந்த அன்புக்காக காதலுக்காகவே நீங்கள் வாழ்ந்திருப்பீங்க. அவங்க நல்லா இருந்தால் போதும்னு உங்களோட உடம்பு, உங்கள் மனசு, உங்களோட செல்ஃப் Care, உங்களோட அழகு எதையுமே நீங்கள் பார்த்துருக்காம உங்கள் மனசு, உடம்பு, புத்தி எல்லாத்துலேயும் அவங்களே ஊறி போயிருப்பாங்க. எங்கேயாவது ஒரு நல்லது நடந்துட்டா உடனே போய் நான் அவங்களுக்கு செய்யணும், அவங்களுக்கு அது கிடைக்கணும், அவங்களுக்கு அது கிடைக்கணும், இப்படியே நம்ம நிறைய உண்மையான அந்த அன்பு வச்ச ஆத்மாக்கள் அப்படி ஒரு அவங்களுக்காகவே வாழ்ந்திருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் இன்னைக்கு அந்த நிலவுக்கிட்ட சொல்லுங்க. நான் இப்படியெல்லாம் நான் வந்து அன்பு வச்சிருந்தேன், இந்த மாதிரியெல்லாம் அன்பு வச்சிருந்தேன், எனக்கு இதெல்லாம் நடந்தது, இப்போ எனக்கு இவ்வளோ மன வலி அதை அவங்க புரிஞ்சிக்காம கொடுத்துட்டு போயிட்டாங்க. அதுக்காக அவங்கள சபிச்சிடாதீங்க. உங்ககிட்ட நீங்கள் அந்த நிலவுக்கிட்ட ஷேர் பண்ணுங்க வானத்தை பார்த்து. தயவு செய்து இப்படி பண்ணிட்டாங்களேன்னு ஆதங்கத்திலேயோ சபிக்கிறதுலையோ அவங்கள பேசிடாதீங்க. அது மிகப்பெரிய தவறு. அவங்க எங்கே இருந்தாலும் நல்லாவே இருக்கட்டும், சந்தோஷமாகவே இருக்கட்டும். ஏன்னா அவங்க நேசித்தது வேணா பொய்யா இருக்கலாம், நீங்கள் நேசித்தது உண்மை இல்லையா?
உங்கள் அன்பு உண்மை இல்லையா? தெய்வீகமானது இல்லையா? அந்த இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் அது தெரியும் இல்லையா? நீங்கள் நேசித்தவங்களுக்கு மட்டும்தாங்க அது தெரியாமல் போயிருக்கு. உண்மையிலேயே அவங்க தான் அன்லக்கி. உங் இந்த மாதிரி ஒரு நேசித்தவங்களை இழந்தாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் அன்லக்கி. அதனால் தயவு செய்து கவலையே படாதீங்க. உங்கள் அன்பு அவ்வளோ பரிசுத்தமானது, அவ்வளோ வேல்யூவானது. அது அந்த பிரபஞ்சத்திற்கு தெரியும். யாருக்கு தெரியுதோ இல்லையோ, அந்த பிரபஞ்சத்திற்கு கட்டாயம் அது தெரியும். என்னோட வார்த்தைகளை கண்டிப்பாக நம்புங்க. ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. எல்லாத்தையும் இன்னைக்கு கொட்டி தீர்த்து அழணுமா அழுது அழுது தீர்த்துருங்க, இன்னையோட தீர்த்துருங்க. ஏன்னா அந்த பௌர்ணமி நிலவுக்கு அவ்வளோ வேல்யூ இருக்கு. அந்த நிலவில் இருக்கிறது சாதாரண சக்தி இல்லைங்க, மிகப்பெரிய மிகப்பெரிய வீரியமான சக்தி. அது ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறது இனி வரக்கூடிய பதிவுகளில் நான் சொல்கிறேன். அந்த நிலவுக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அதில் உள்ளவங்க யாருன்னு தெரிஞ்சுதுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் லைஃபே மாறிடும். ஸோ அந்த வழியிலிருந்து உங்களை அப்படியே அழகாக தூக்கி சந்தோஷத்தை தரக்கூடிய மிகப்பெரிய பவர் அந்த நிலாவில் இருக்குது. இது இந்த பௌர்ணமிக்கு மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, எல்லா பௌர்ணமிக்கும் நீங்கள் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் வர மாற்றங்களை நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் ஒன்று மட்டும் நினச்சிக்கோங்க, என்றைக்குமே அன்பு வீணாக போகவே போகாதுங்க. நீங்கள் வச்ச அன்பு வீண் போகவே போகாது. ஏமாந்து போயிடாதீங்க. இது ஒரு மிகப்பெரிய படிப்பினையாக எடுத்துக்கோங்க. உங்களை யாரெல்லாம் விட்டுட்டு போனாங்களோ, உங்களோட டைம் அவங்க வேஸ்ட் பண்ணியிருக்காங்க. உங்கள் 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 அதாவது உங்கள் இதை அதாவது பணம் வாங்கிட்டு ஏமாத்திட்டா பரவாயில்ல, ஆனால் உங்கள் இதயத்துக்குள்ள ஒரு இடத்த வாங்கிட்டு ஏமாத்தினாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக இனி ஒரு சொட்டு கண்ணீர் கூட உங்கள் கண்ணில் வரக்கூடாது. அதுக்கு பதிலாக எப்பெல்லாம் உங்களுக்கு துக்கமும் சோகமும் அழுகையும் வருதோ, இப்படி பண்ணிட்டாங்களேன்னு ஆதங்கம் வருதோ, அந்த நிமிஷமே அவங்கள வாழ்த்திருங்க. நீ எங்கே இருந்தாலும் நல்லா இருந்துட்டு போ, எங்கே இருந்தாலும் சந்தோஷமா இரு. அந்த அந்த உணர்வோடு நீங்கள் அவங்கள வாழ்த்திறீங்களே, அந்த மனசில் அழுறீங்களே, அந்த அழுகையை வாழ்த்தா மாற்றி அவங்களுக்கு கொடுத்துருங்க. நிச்சயமாக சொல்கிறேன், எழுதி வச்சுக்கோங்க. சத்தியமாக அவங்க உணருவாங்க. அவங்க உணர்ந்தே ஆகணும். காலத்தின் கட்டாயம். சொல்லுவாங்களே, வாழ்க்கை வாழ்க்கை ஒரு வட்டம்னு, அந்த வட்டம் திரும்பி உங்ககிட்ட வந்து நிற்கும் ஒரு புள்ளியில். அந்த ரியலைசேஷன் பண்ணி வரும்போது, அவங்களோட அவங்களோட லைஃப்பை ரியலைஸ் பண்ணி வரும்போது அவங்க வலி எப்படி இருக்கும் தெரியுமா? திரும்ப உங்ககிட்ட அவங்களால பேச முடியுமா? அந்த நிலைமையில நீங்கள் இருப்பீங்களா, இல்லை நீங்கள் ஹையஸ்ட் லெவலில் இருப்பீங்களான்னு அவங்களுக்கே தெரியாது. அப்படி வந்து நீங்கள் ஒரு உன்னதமான ஒரு நிலைக்கு வருவீங்க. எக்காலத்துலேயும் அன்பு வீண் போகாது. அதை மனதார நம்புங்க. இந்த பிரபஞ்சம் உங்களை கைவிடவே கைவிடாது. இந்த பிரபஞ்சம் இருக்குது உங்களுக்கு. அது உங்களை கண்டிப்பாக உங்கள் மனசை புரிஞ்சிக்கிற ஒரு ஒரு என்ன சொல்லலாம், எல்லாரையும் தாண்டின ஒரு எப்படியா வேணால் வச்சுக்கோங்க அந்த பிரபஞ்சத்தை. நீங்கள் எல்லாத்தையும் எல்லா விஷயத்தையும் எல்லா மனிதர்களையும் தாண்டி உங்களை ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிறதுக்கு இருக்காங்க அப்படின்னா அது அந்த பிரபஞ்சமாக தான் கண்டிப்பாக இருக்க முடியும். எல்லாத்தையும் அதுக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். இந்த பௌர்ணமியை விட்டுறாதீங்க. உங்கள் லைஃப்பை மாற்றக்கூடிய நாள் நினச்சிக்கோங்க. இன்றைக்கி இரவுல டைம் கிடச்சா கூட, இன்றைக்கி நைட் டைம் கிடச்சா கூட இதை பண்ணுங்கள். யாருமே என்கிட்ட பேசினவங்க பேசாதவங்க, இன்னும் நிறைய பேர் பேசுறதுக்கு மெசேஜ் போட்டிருந்தாங்க, அவங்க எல்லாரையுமே நான் சொல்கிறேன், ஸோ உங்கள் எல்லாருக்குமான பதிவாக நான் சொல்கிறேன், உங்கள் லைஃப் கண்டிப்பாக மாறும். பிரபஞ்சத்தோட வார்த்தையாகவே இதை நம்புங்க. நிச்சயமாக உங்கள் லைஃப் மாறும், மாறும், மாறும். நீங்கள் சந்தோஷமாக எந்த அளவுக்கு வலியில் அழுதீங்களோ, எந்த அளவுக்கு அன்பு வச்சு அடிபட்டு நொந்து போனீங்களோ, இது எல்லாத்துலேருந்து நீங்கள் வெளியில் வருவீங்க. உங்கள் அன்பு மிகப்பெரிய பலமாக உங்களுக்கு மாறப்போகுது. உங்கள் பலவீனம் உங்கள் அன்புனா உங்கள் பலமும் உங்கள் அன்பு தான். இந்த அன்பு கிடைக்கலையே, இப்படிப்பட்ட ஒருத்தங்களை நான் மிஸ் பண்ணிட்டேனே பண்ணிட்டேனே பண்ணிட்டேனேன்னு உங்களை மிஸ் பண்ணவங்க தான் இனிமேல் அழணும். நீங்கள் தயவு செய்து அழக்கூடாது. உங்களுக்காக யார் இருக்காங்களோ இல்லையோ, அந்த பிரபஞ்சம் இருக்குது. நான் திரும்பவும் சொல்லியிருக்கேன், நம்பிக்கையோட நான் சொன்னதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.
இந்த பிரபஞ்சம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும்னு கமெண்ட்ஸில் டைப் பண்ணுங்கள். ஆம், இந்த பிரபஞ்சம் என் வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு.
அதே போல் இந்த ப்ரேயருக்கு அப்புறம் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.